இன்றைக்கி நம்ம சேனலில் வாத்து முட்டை பொரியல் எப்படி செய்து பார்க்கலாம். அதுக்கு 2 முட்டை எடுத்து வச்சுருக்கிறேன்.
அடுப்பில் பாத்திரத்தை வச்சுருக்கேன். பாத்திரம் காஞ்சிடுச்சு. தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
வெங்காயத்தை போட்டுக்கலாம். 2 வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இப்போ அதில் சேர்த்துட்றோம். கூடவே பச்சை மிளகாவையும் அதில் சேர்த்துட்றோம். அதை அப்படியே கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். லைட்டாக வதங்கட்டும். இப்போ இதிலே வந்து கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். 1/4 ஸ்பூன் சால்ட் அதில் சேர்த்துடலாம். அது கொஞ்சம் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அது நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு பச்சை மிளகாவும் வெங்காயமும். இப்போ அதில் வந்து முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம்.
இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது.
இது வந்து வாத்து முட்டை வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்கும், உடைக்கிறதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீச்சி வாசம் வரும். அதுக்காக கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் போல் மிளகாத்தூளை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள்.
இவை எல்லாவற்றையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படி மிக்ஸ் பண்ணும்போது தான் உப்பு காரம் மிளகு காரம் எல்லாமே வந்து கரெக்டாக வரும்.
நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் தேவைக்காக ஆயிலையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கோம். அடி பிடிக்காதபடி அது நல்லா வந்துட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போது கருவேப்பிலை கொத்தமல்லி அதில் சேர்த்துட்டு லைட்டாக வந்து அதை மிக்ஸ் பண்ணிட்டுலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான வாத்து முட்டை பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். ரொம்ப நல்லாவே வந்திருக்குது. இதே போல் வாத்து முட்டை பொரியல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனுதினம் புது சுவையுடன் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.